விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல அதிமுக தேமுதிக தொண்டர்களை இந்த தடவை பாமகவுக்கு வாக்களிக்க சொல்லி பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அன்புமணி ராமதாஸ். இப்படி கேட்க அவருக்கு கொஞ்சம் கூட வாய் கூசல. இதே அதிமுக தேமுதிகவை எத்தனை முறை அசிங்கமா பேசியிருப்பாரு.
காலில் என்ன கலாச்சாரம் தெரியல. அம்மா சின்னம்மா அப்புறம் குட்டியம்மா என்னென்னமோ வரும். ஜெயலலிதாவுக்கு வந்து நோபல் பிரைஸ் கொடுக்கணுமா? உயிரோட இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நோபல் பிரைஸ் கொடுப்பாங்க, இறந்தவங்களுக்கு நோபல் பிரைஸ் கொடுக்க மாட்டாங்க. 14 ஊழல் வழக்கு அவங்க மேல இருந்தது. பதவியில இருந்த நேரத்திலே ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க ஊழல் குற்றச்சாட்டுக்காக.
தேமுதிக காரங்க தனக்கு ஓட்டு போடணும்னு சொல்றாரே இந்த அன்புமணி, இதுக்கு முன்னாடி தேமுதிக தலைவர் விஜயகாந்த எவ்வளவு கொச்சையா பேசியிருக்காருன்னு கொஞ்சம் பாருங்க.
அதாவது அவர் பேரை மாத்திட்டாங்க இப்போ. அவர் பேர் வந்து விஜயகாந்த் து, விஜயகாந்த் து, விஜயகாந்த் து.
இப்படி ஒருத்தரை கேவலப்படுத்திட்டு இப்போ ஓட்டுக்காக பச்சோந்தியா மாறி இருக்காரு மேங்கோமணி. இந்த அதிமுக காரங்க எல்லாம் டயர் நக்கின்னு பேசிட்டு இன்னைக்கு அதிமுக காரங்க பாமகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றாரு. மூச்சுக்கு 300 தடவை சமூக நீதி சமூக நீதினு வீராவேஷமா பேசுற ராமதாஸ் அவர்களே, சமூக நீதிய குழி தோண்டி புதைச்சிட்டு சனாதனம் பேசுற பாஜக கிட்ட எதுக்கு பொட்டிய வாங்கிட்டு கூட்டணி வச்சீங்க? தேர்தல் நேரத்துல மட்டும் வன்னியர் வன்னியர் இடஒதுக்கீடுன்னு சொல்லி மக்களை ஏமாத்தி இன்னும் எத்தனை காலத்துக்கு ஓட்டு வாங்க முடியும் உங்களால? திராவிட மாடல் ஆட்சியில மக்கள் உரிமை தொகை, நான் முதல்வன், புதுமை பெண், விடியல் பயணம் இப்படி ஏதாவது ஒரு திட்டத்தால தினமும் மக்கள் பயனடைஞ்சிட்டு தான் வராங்க. இப்படி மக்களுக்கான அரசாங்கமா திகழ்ற திமுகவை தினம் ஒரு வேஷம் போட்டுக்கிட்டு ஊரை ஏமாத்திட்டு திரியிற உங்களால கனவுல கூட வீழ்த்த முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் ஒரு நாளும் வேஷத்தை நம்ப மாட்டாங்க. ஓட்டுக்காக பச்சோந்தி மாதிரி தினம் ஒரு நாடகம் போடுற பாமகவுக்கு ஒரே ஒரு செய்தி சொல்றோம். டெபாசிட் கூட வாங்க வக்கு இல்லாம விக்கிரவாண்டில தோத்து ஓட போறீங்க மிஸ்டர் மேங்கோமணி.